ரிஷப ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு?
ரிஷப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எனக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், என்ன இப்படி திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்களே சார்னா, பொதுவாக அந்த நாள் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி இருந்தாலும்
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே செல்ல வேண்டிய ஆலயம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? நீங்க ஆரம்பத்துல பேசும்போதே இந்த வருஷம் வந்து மூணு பெயர்ச்சிகள் இருக்கு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மூணு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இந்த மூணுத்தோட எஃபெக்ட் வந்து இந்த ரிஷப ராசிக்கு எப்படி சார் இருக்கு? ஜனவரி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை காசி யாத்திரை சார் வந்து கூட்டிட்டு போக போறாங்க. வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த காசி யாத்திரைக்கு சென்று வருமாறு கேட்டுக்கிறேன். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Magesh Iyer சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலாபலன் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா தினமும். அப்ப நம்ம நேத்து வந்து மேஷ ராசி பார்த்தோம். இன்றைய தினம் ரிஷப ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத சார் நமக்கு தெளிவா சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. சந்திச்சிடலாம். வணக்கம் சார்,
வணக்கம். திருவார்க்கும் செய்திருமம் கைகூட்டும் செஞ்சொற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோரு மானை முகத்தோனே ஆதலால் கூப்பும் ரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
சௌரியமாக இருக்கேன்.
ஆஹ் மேஷ ராசிக்கு ரொம்ப சிறப்பா அழகா ஒரு பதிவு கொடுத்தீங்க. ரிஷப ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு?
ரிஷபராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எனக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், ரோகிணி மிருகசீர்ஷத்துக்கு நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரோகிணி நட்சத்திரம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது எங்கள் ரிஷபராசிக்கு. அப்போது இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே எனக்கு சரியில்லையா சார், கிட்டத்தட்ட பத்து வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன், பத்து வருஷமாக டைம் சரியில்லை, இப்போ தான் நல்லா இருக்குது, குருவெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ வந்து பதினோராம் இடத்துல நினைச்ச காரியம் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன இப்படி திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்களே சார்னா, பொதுவாக அந்த நாள் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி இருந்தாலும் எப்போவுமே நல்லது நடக்கும், ஒன்றும் பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். உழைப்பு, இந்த உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். யார்கிட்ட பணம் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். பண விவகாரங்களில் மாட்டிக்கக்கூடாது. ரெண்டாவது, ஒரு ரூபாய்க்கு நூறுரூவா கொடுக்குறேன், நூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லும்போது அதில் ஒரு பெருசாக எடுத்துக்கக்கூடாது. உடம்பு ஆரோக்கியத்துக்கு நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும். கொலஸ்ட்ரால், பிபி சம்மந்தமான விஷயங்கள் என்னோட அப்பாவுக்கு இருந்துட்டுருக்கு, அம்மாவுக்கு இருந்துட்டுருக்குன்னா உங்களுக்கும் இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருக்கும். இடம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் உங்களுக்கு வெற்றி பெறும். வேலை சம்பந்தமான விஷயங்கள்லாம் வெற்றி பெறும். இடம் விட்டு இடம் மாறணும், வேலை வாய்ப்புக்காக இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸாக ஏற்படக்கூடிய காலமாக இருந்துட்டு இருக்கும். புத்திர பாக்கியம், குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கு ஐயுஐ ஐவிஎஃப் சம்பந்தமான சில இடங்களுக்கெல்லாம் நீங்கள் மருத்துவ ரீதியாக போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். வெளிநாடு வெளியூர் எதிர்பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக ஏற்படக்கூடியதாக இருக்கும். தொழிலில் நான் பணத்தை விட்டுட்டேன், எனக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது, நான் பாட்டுக்கு சம்பாதிச்சேன், இதில் கொண்டு போய் லாஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிற மாதிரி மற்ற தெரியாத தொழிலை கொண்டு போய் லாஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள்ட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும். யதார்த்தமாக பேசுகிறவங்ககிட்ட நம்மளோட மூத்த சகோதர சகோதரருக்கு தோல் சம்பந்தமான உபாதைகள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சின்ன சின்ன விஷயங்களில் கோபம் அதிகரிக்கும், வேகம் அதிகரிக்கும், ரொம்ப ஸ்பீடாக இருப்பீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு சில நேரங்களில் சில பேர் நம்பிக்கை துரோகம் பண்ணுவான்னு சொல்லலாம். அரசியல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் வரக்கூடியதாக இருக்குது. நினச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு நிறையா இருந்துருக்கு. பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இருந்து சரியாகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சில விஷயங்களில் பார்த்துட்டோம்னா, அதாவது படைக்கு வந்து பந்திக்கு முந்துன்னு சொல்லுவாங்க. இந்த படைக்கு பார்த்தோம்னா டக்குன்னு நான் போய் முந்தி போய் இல்லாத பிரச்சனையை போய் வலுவாக இழுத்துக்கப்படாது. இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களில் மற்றவர்களை சேர்க்கும் பொழுது, டைரக்டர்ஸாக சேர்க்கும் பொழுது, ஜென்ரல் மேனேஜராக சேர்க்கும் பொழுது, ஒரு கம்பெனியில் ஒரு முதன்மையான ஒரு நபராக சேர்க்கும் பொழுது அந்த நபரை பற்றி முழுமையாக தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட இதை கொடுக்கலாமா வேண்டாமா, எஸ் நோ, இது போன்ற விஷயங்களை நீங்கள் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குரு பகவான் ஆகப்பட்டது குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துறங்காட்டி யாருக்கா திருமண சம்பந்தமான விஷயங்கள்லாம் பேசுகிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு சாதகமாக வரும். திருமணம் இன்னும் நடக்கலை சார், ரொம்ப தடங்களாயின்னு இருக்கு, பிரச்சனையாயின்னு இருக்குன்னு சொன்னவங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த பந்தங்களில் கொஞ்சம் விரிசல்கள் இருக்கும். அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். மற்றவங்க சொல்கிறத கேட்டு நம்ம ஐடியா பண்ணி இடமாற்றம் பண்ணோம்னா அதில் கொஞ்சம் பாதகங்கள், பாதகங்கள்னால் ச தடங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை ஜூன் மாதத்துக்கு மேலே. அதே மாதிரி சின்ன சின்ன சொத்து, இடம், வீடு வாங்கும் பொழுது அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுட்டு வாங்கிக்கிறது நல்லது, பலன்களை கொடுக்கும். பேப்பர்ஸ், டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வருஷம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் திருப்பதி பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். அதுக்கப்புறம் முருகப்பெருமான், மலை கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கு.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ரிஷபராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே செல்ல வேண்டிய ஆலயம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
பொதுவாகவே இவங்களுக்கு வந்து இந்த வருஷத்தில் தி திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி மலைக்கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறது, மலைக்கோயிலில் இருக்கக்கூடிய முருகனை போய் வேண்டிக்கிறது, தரிசனம் பண்ணுறது. சில பேர் பழனிக்கு பக்கத்தில் இருப்பாங்க, போகலாம்.
ம்.
மலேசியாவில் இருக்காங்க, பத்திகேஃப் இங்கெல்லாம் போயிட்டு வரலாம். அதே மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் எனக்கு மருதமலை இருக்குது சார், நான் கோயம்புத்தூரில் இருக்க மருதமலை போயிட்டு வரலாம். எனக்கு வந்து குருந்தமலை இருக்குது. இந்த மாதிரி மலைக்கோயில் வந்து எனக்கு இருக்குன்னா தாராளமாக அவங்க போய் தரிசனம் பண்ணுறது ரொம்பவுமே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். இவங்க ஸ்பெசிஃபிக்காக வீட்டில் பண்ணக்கூடிய பரிகாரம் பார்த்துட்டிங்கன்னா நெல் தீபம்னு சொல்லுவாங்க. ஒரு தட்டத்தில் ஒரு தாம்பாளத்தில் நெல்லை நிரப்பி அது மேலே ரெண்டு நெய் தீபம் ஏற்றுறது. டெய்லி ஈவினிங், அதாவது நைட்டு நேரத்தில் ஏற்றுறது ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் அப்பாவுடைய ஆரோக்கியம்னு சொல்லுவாங்க, அந்த ஆரோக்கியத்துலையும் அக்கறை எடுத்துக்கணும். தாய் மாமா அத்தை அவங்களுடைய ஆரோக்கியத்துலையும் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது.
நீங்க ஆரம்பத்துல பேசும்போதே இந்த வருஷம் வந்து மூணு பெயர்ச்சிகள் இருக்கு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மூணு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இந்த மூணுத்தோட எஃபெக்ட் வந்து இந்த ரிஷபராசிக்கு எப்படி சார் இருக்கு?
ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இப்போது குரு வந்து நல்ல ஸ்தானத்துக்கு வர்றாரு. It's a good place. அது வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வர்றாரு. இரண்டாம் இடம் வருமானமாக, இரண்டாம் இடம் சாப்பிடும் தன்மை, இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், இரண்டாம் இடம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, ஒரு வாக்கை கொடுத்துட்டோம்னா அதை காப்பாற்றுறது, இரண்டாம் இடம் அவங்களுடைய சேவிங்ஸ், பண சேவிங்ஸ் சொல்லக்கூடியது.
ம்.
இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். சனி பகவான் தர்ம கர்ம காரகர் இல்லையா? இப்போ என்ன ஒரு விஷயம்னா, சனி வந்து ராகு இருக்க இப்போ இருக்கிற வீட்டுக்கும் ராகு வந்து சனியோட வீட்டுக்கும் போகிறார்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நல்லது எது கெட்டது எதுன்னு இவங்களால் தெரிஞ்சுக்க முடியாது. சில பேர்கிட்ட கூடவே இருந்து குழி பறிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியதை பார்க்க முடியும்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹாரோஸ்கோப் பார்த்தாங்க. ஹாரோஸ்கோப் பார்க்கும்போது அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க, அந்த கூட ஒர்க் பண்ணுறவங்கள நம்புகிறாங்க. மனைவி சொன்னால் நம்பல அவர்.
ஓஹோ!
அவங்க வந்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க, சார் ஜாதகத்தில் எப்படி இருப்பேன், என்ன பண்ணுவோம், அதெல்லாம் ரெண்டாவது சார். ஒரே ஒரு விஷயம், என்ன என் என் கணவர் நம்ப மாட்டேங்கிற, பட் கூட ஒர்க் பண்ணுற அந்த நபரை அவர் வந்து நம்புகிறாரு.
நம்புறேன்.
சரி, சில பேர்லாம் சொல்லுவாங்க அதான் ஆப்போனண்ட்டு ஜெண்டராக இருந்தால் தான் இப்படி இருக்கணும், ஆனால் இவர் கூட ஒர்க் பண்ணுறவரே இப்படி பண்ணிகிட்ருக்காரு, இப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் என் மனசு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அவர் என்ன அவர் என்ன சொன்னார்னா, சார் நம்ம இருக்கிற ஒர்க்குக்கு அடிக்கடி ஆளை மாற்றிட்டா இருக்க முடியும்?
ம்.
முடியாது. சரி, நம்ம நம்பி பணத்தை கொடுக்குறோம், பணத்தை வாங்குகிறோம், நம்ம காருக்குள்ளே உட்காந்து பேசுகிறோம், நம்ம எல்லா இடத்துக்கும் கூட வர்றாங்க, நம்ம அடிக்கடி புது ஆளை போட்டு எப்போ ட்ரெயின் பண்ணி எப்போ நம்ம கொண்டு வந்து எப்போ டெவலப் பண்ணி நம்மளோட பிஸ்னஸ் என்ன பண்ணுறது?
போட முடியாது.
இப்போ இருக்கக்கூடிய டார்ச்சரே ஒரு மைண்ட் டார்ச்சராக இருந்துட்டு இருக்குது. புதுசு புதுசாக ஆள்லாம் மாற்ற முடியாது சார், இவங்களுக்கு என்ன சும்மா சொல்லிட்டு போயிடுவாங்க, எனக்கு தானே அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும் அப்படின்னு அவருடைய வாதங்கள் இருக்குது. ஸோ ரைட் ராங்குங்கிறது ரெண்டாவது ஒரு பக்கம் இருந்தாலும், சப்போர்ட்டு எனக்கு பண்ணுறேன் பண்ணலங்கிறது ரெண்டாவது ஒரு பக்கம் இருந்தாலும், இதெல்லாம் நேரம் நேரம் நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு நண்பர்கள் கூட சூப்பராக இருப்பாங்க.
ம்.
நேரம் நல்லா இல்லைன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து, அதாவது நேரம் நல்லா இருந்துச்சுன்னா விரோதி கூட நண்பராக மாறுவார். நேரம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் நண்பர் கூட ஆப்போசிட்டாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
ம். விரோதியாவும். கண்டிப்பா சார். ரொம்ப ஒரு அருமையான தகவலா சொல்லியிருக்கீங்க. கடைசியில சொன்னது மட்டும் தான் கொஞ்சம் நெருடலா இருக்கு. மத்தபடி ரிஷப ராசிக்கு ரொம்ப சூப்பரான தகவலா சொன்னீங்க சார்.
உங்கள் வீட்டில் யாராவது ரிஷபராசி இருக்காங்களா என்ன?
இல்ல யாரும் இல்ல சார்.
அப்புறம் ஏன் கவலைப்படுறது?
இல்ல பிரச்சனை இல்ல. நான் பார்க்கும் நேயர்களுக்காக.
அவங்கள பற்றி கவலைப்படுறது நிச்சயமாக கவலைப்படணும்.
ஆமா சார். கண்டிப்பா.
ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற வேண்டுதல் வந்து நம்ம எப்போவுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
வைக்கணும்.
லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்து, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனை வந்து இருக்கணும்.
பவந்து.
இருப்பினும் நம்ம வந்து அந்தந்த காலகட்டத்தில் அந்த கர்மா அனுபவிக்கிறது ரொம்ப நல்லது தான். ஏன்னா ஒரு கிரகம் அந்த வேலையை செய்யாமல் வேறு ஏதாவது பாதகத்தை கொடுக்கக்கூடாது இல்லை.
ம். கண்டிப்பா. அது வந்து நமக்கு ஒரு படிப்பினையாவும் அமையும்.
ஆமாம், இப்போ நீங்கள் ஆமாம் அஷ்டம சனி நடக்கும் பொழுது எப்படிப்பா இருக்கேன்னு கேட்டு பார்த்தா ஏதாவது சொல்லிட போகிறேன் அப்படின்னு ஏதாவது சொல்லிட போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருப்பாங்க.
நெறைய லேர்ன் பண்ணலாம். அஷ்டம சனியா காலங்கன்ற மாதிரி. ஆமா ஆமா.
ஆஃப்டர் அஷ்டம சனி ஒரு பத்து வருஷம் கழித்து கேட்டால் எனக்கு ஒரு பெரிய பாடங்க லைஃப்பில் லைஃப்பில் அதெல்லாம் ஒரு பெரிய அனுபவம், இது வரணும்னே நிறைய பேர் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
Because யார் உண்மை யார் பொய்யுங்கிறதெல்லாம் அதில் தெரிய வரும்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
ஸோ இதுக்கு ரொம்ப இந்த கிரக நிலைகள்லாம் அந்தந்த குடிப்பினையை காமிக்கிறது நல்லது தான்,
கண்டிப்பா சார், சிறப்பான தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நல்லது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நம்ம சிறந்த பரிகாரங்கள் நெல் தீபம் சொல்லியிருக்கோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓம் நம சிவாய.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா மகேஷ் ஐயர் சாரை சந்திக்கணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில டைரக்டா நீங்க விசிட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில நாளைய தினம் மிதுன ராசியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜனவரி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை காசி யாத்திரை சார் வந்து கூட்டிட்டு போக போறாங்க. வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த காசி யாத்திரைக்கு சென்று வருமாறு கேட்டுக்கிறேன்.